வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty third Friday post market report பார்த்துடலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஃப்ரைடே போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் தேவையில்லை அப்படின்னா நான் வந்து விட்டுட்டேன். அப்படியே ட்வீட் பார்க்கும்போது நம்ம சின்ராஸ் வந்து மறுபடியும் வந்து வீக்கெண்டில் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வீடியோ போட்டே தான் ஆகணும், நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து அந்த நியூஸ் வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓகே அப்படின்ட்டு வந்து உங்களுக்காக நான் வீ வீடியோ போட வந்திருக்கிறேன். ஓகே, அப்படி என்ன விளையாட்டு பண்ணிக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து ஒன் பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq point three percent, S and P five hundred point zero four percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் இல்லை. இது வந்து அவருக்கு வந்து பொறுக்கலையாட்டு இருக்குது சின்ராஸுக்கு. ஆல்ரெடி Market வந்து ஏறி இருக்குது, நிறைய வந்து ஷார்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டாராட்டு இருக்குது. அவரால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களா ஷார்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க Market டில். இப்போ வந்து என்ன நியூஸ் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆப்பிளுக்கு ஒரு செக் வச்சிருக்கிறாரு. அதாவது என்ன செக் வச்சிருக்கிறாரு, நான் வந்து டிம் குக்கு கிட்ட வந்து நான் பேசியிருக்கிறேன், இந்தியா இல்லாத எந்த நாட்டில் நீங்கள் வந்து ஆப்பிள் ஐஃபோனை வந்து நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு நீங்கள் வந்து யூஎஸ்ல வந்து செல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் அப்படின்ட்டாரு. நீங்கள் ஆப்பிள் ஐஃபோன் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க அப்படின்னா அது யூஎஸ்லேயே பண்ணுங்க, எதுக்கு வெளிநாட்டுக்கு போய் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாரு. இது ஒரு சாப்டர். இந்த சாப்டர் வந்ததுக்கு அப்புறம் ஆப்பிள் Share வந்து ப்ரீ Market டில் நியர்லி ஃபோர் பர்சன்ட் டவுன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு செக்மேட் வச்சுக்கிறாரு. நான் ஒரு கம்பெனிக்கு மட்டுமா வைப்பேன், எல்லாத்துக்குமே வச்சு அழுத்துறேன் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து fifty percent tariff June first வீக்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்றேன் அப்படின்ட்டு அடுத்த ட்வீட் பண்ணிட்டாரு. ஆப்பிள் ஐஃபோன் மட்டும் சாரி ஆப்பிள் Share மட்டும் nearly four five percent down ஆயிருந்துச்சு. இவர் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் யூரோப் Market எல்லாமே வந்து டூ பர்சன்ட் டவுன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, more than two percent. Dow future வந்து ஃபிளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் தேர்ட்டி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நியர்லி டவுன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Nasdaq future nearly four hundred points, அதாவது டூ பர்சன்ட் நியர்லி வந்து டவுன் ஆகி டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மறுபடியும் வந்து வெள்ளிக்கிழமை நீங்களாம் எப்படா நிம்மதியாக போய் வீக்கெண்ட் வந்து கொண்டாடலாம், நான் வைக்கிறேன்னா உங்களுக்கு செக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து செக் வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்டர்டேவை வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் வந்து வெளிநாட்டு மாணவர்கள்லாம் வந்து அட்மிஷன் கொடு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒன்று சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி யூஎஸ் கோர்ட்டில் வந்து பெட்டிஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு பிரசிடெண்ட் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு பாருங்க. ஓகே, நீ உங்கள் நாட்டுக்கு வந்து டேரிஃப் போடுற போடல, அது உங்களுடைய வருமானத்துக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்க, ஓகே. ஒரு படிப்பில் கூட அந்த மாதிரி பண்ணுறது, வெளிநாட்டு மாணவர்கள்லாம் உங்கள் யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படிக்கக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமாக இருக்குது. ஒரு கீழ்த்தரமான ஒரு நிர்வாகத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு இருக்குது நம்ம சின்ராசு டேரிஃப் ட்ரம்ப்பு. ஓகேங்களா? இப்போ வந்து டொனால்டு ட்ரம்ப்புங்கிறதே எனக்கு மறந்து போச்சு, டேரிஃப் ட்ரம்ப்புனே தான் எனக்கு வந்து ஃப்ளோவில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரைட், இப்போ யூஎஸ் Market எல்லாமே வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டு ஈல்டு எல்லாமே வந்து இன்னைக்கு மார்னிங் இறங்கிட்டு இருந்த பாண்டு ஈல்டு எல்லாமே வந்து மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அதாவது ரெசஷன் மறுபடியும் வந்துடும், ட்ரேட் வார் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதே மாதிரி ஃபியர் கிரீட் இண்டெக்ஸ் வந்து சிக்ஸ்டி டூக்கு வந்துருச்சு. ஸோ மறுபடியும் வந்து ரெசஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதர் அசட் பார்க்கும்போது dollar index below one one ஹண்ட்ரட்ல இருக்குது. குரூட் வந்து சிக்ஸ்டி ஃபோர் டாலர் பர் பேரலுக்கு இருக்குது. Bitcoin one lakh eleven thousand வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. கோல்டு வந்து three thousand three hundred dollar per ounce இருக்குது. ஸோ கோல்டு வந்து மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இன்னைக்கு மார்னிங் பார்க்கும்போது ஏசியன் Market சொல்லிக்கிற மாதிரி மூவ்மெண்ட் இல்லை. ஜாப்பனீஸ் நிக்கி ஆஃப் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. Hang Seng index point three percent ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் நியர்லி வந்து ஒன் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. நம்ம gift Nifty like fifty points nearly வந்து ஹைல இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand six hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand nine hundred, அதாவது what ever yesterday வந்து என்ன லாஸ் ஆச்சு அதை வந்து இன்னைக்கு வந்து ரெக்கவரி பண்ணிடுச்சு. Bank Nifty fifty four thousand nine hundred to fifty five thousand four hundred. ஃபைனலாக வந்து Sensex seven hundred sixty nine points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point nine five percent eighty one thousand seven hundred twenty ஒன்ல செட்டில் ஆயிருக்குது. Nifty two hundred forty three points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, point nine nine percent twenty four thousand eight hundred fifty த்ரீல வந்து செட்டில் ஆகுது. இன்னைக்கு வந்து Nifty யில் வந்து மேஜர் கெய்னர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா H D F C bank, sorry H D F C life. Yesterday என்னுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், break out stock seven hundred sixty seven hundred sixty one அந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணிச்சு, அதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு மார்னிங் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஓப்பன் ஆகிட்டு செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி பிரேக் பண்ணிட்டு போயிட்டு போயிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு செவன் ஹண்ட்ரட் எயிட்டி ஒன்னா எயிட்டி டூவாக இன்னைக்கு வந்து வந்திருக்கிற high. So break out point வந்து டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டுருந்தாங்க, சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க நான் வந்து வாங்கியிருந்தேன். அதாவது நான் வந்து கேஷ் செக்மெண்ட்டில் தான் நான் வந்து பிரேக் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆப்ஷனில் பூந்து விளையாடிட்டாங்க. Seven hundred and forty call, seven hundred and fifty call எல்லாம் நெக்ஸ்ட் மந்த்து சும்மா பூந்து விளையாடி ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஷாட் இன்னைக்கு. அதே மாதிரி லாட் நிறைய எடுத்துருக்குறாங்க, கேஷ் செக்மெண்ட்டில் வாங்கி வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்களே ஆப்ரேட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்களாட்டு இருக்குது ஹெச்டிஎஃப்சி லைஃபு. ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து இன்னைக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப் பொறுத்தவரையும் ஆஃப் பர்சன்ட் நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது. இந்த வீக்லி பேசிஸ் பார்க்கும்போது Nifty வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. Like Nifty and Sensex. Mid cap இண்டெக்ஸை பொறுத்தவரையும் ஆஃப் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. ஸ்மால் கேப் ஒன் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது கேபிட்டல் கூட்ஸ், ரியல் எஸ்டேட் இதெல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. பேங்க் Nifty வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகுது. மெட்டல், டெலிகாம், ஃபார்மா, ரியாலிட்டி இதெல்லாமே வந்து ஆஃப் பர்சன்ட் டூ பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா, இதுதான் இன்றைக்கி இருக்கிற Post Market report. இன்னொரு முக்கியமான ஹாட் நியூஸ் என்ன அப்படின்னா, Reserve Bank of India some surplus amount இந்த ஃபினான்ஸ் இயருக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கோடி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ். அதனால் கவர்மெண்ட் வந்து சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஸோ அவங்களுக்கு தேவையான ஃபண்டு இது எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவுடைய க்ரோத் வந்து இன்னமும் நல்லாயிருக்கும். ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கோடி சும்மா கொஞ்சம் நஞ்சம் அமௌண்ட் இல்லை. போன வருஷம் கொடுத்ததோட இந்த வருஷம் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்மெண்ட்டுக்கு. ஸோ இதனால் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் அடையும். இது வந்து Market டுக்கு ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் தேர்ட்டிக்கு. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா Market வந்து இவ்வளோ ஏறி இருக்குது, எஃப்ஐஸ் வந்து செல்லிங் பவர் வந்து குறைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். நோ, டுவெண்ட்டி செகண்ட் டே தான் ஷோ ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி வந்து செல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி Market ஏறி இருக்கிறனால அவங்க செல்லிங்கில் தான் இருப்பாங்க, பட் கொஞ்சமாக செல் பண்ணியிருக்கலாம். பார்க்கலாம் என்ன ஃபிகர் வரப்போகுது அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் வீக் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டு இதெல்லாமே வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் வந்து Share பண்ணுறேன். அது வரையும் வந்து சின்ராஸ் வந்து எந்த ஒரு மறுபடியும் வந்து வேறு எந்த ஒரு ஹாட் நியூஸும் கொடுக்காம இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.